பைரவிக்கு இந்த ஒரு நிலைமை தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். அமைதியா வீட்ல வந்து உட்காந்துக்கிட்டு செய்யற சாப்பாட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது செஞ்ச சாப்பாட்ட போட்டு சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பாட்டுக்கு அவங்க வழியில போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம இலக்கியாவ துரத்துறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பல பிரச்சனைகள பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான், அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பைரவி வந்துட்டு அசிங்கப்பட்டு போய், அவமானப்பட்டு போய் நின்னுட்டு இருக்கா. அதாவது நார்மலா இதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, சவால் விட்டோம், தோத்துட்டோம் அப்படின்ற மாரி இருந்தா பிரச்சனை இல்ல. ஆனா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வீட்ட விட்டு போய் ஆகணும். ஏன்னா நம்ம இலக்கியாவோட பேருக்கு அந்த இத வந்து பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்டர் பண்ண விடாம தடுத்து, கடைசியில கௌதம் கிட்ட இருந்து இலக்கியாவ பிரிக்கிறது உங்க பிளானு. அப்படி இல்ல நீ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்ட. நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணிட்ட அப்படின்னா, நான் அந்த வீட்ட விட்டு போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இதன்படி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற வழியே இல்ல. இந்த ராஜ அதாவது இந்த இவங்க பைரவி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கருந்து கிளம்பி தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சைன் போட போற அதாவது அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவோட பேருக்கு மாற போற அந்த ஒரு நேரத்தில, இந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே அல்லு விட்டுட்டு இருக்கு. என்னடா நடக்குது அப்படிங்கிற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க எதுவுமே தெரியாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இலக்கியாவ முழுசா நம்புனாங்க. இலக்கியா வந்து சொன்னா கண்டிப்பா வந்து இப்ப என்ன நடக்கும் அப்படின்ற மாரி சொல்லி, எஸ்எஸ்கேவும் வெளிய போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா, "என்னய்யா எஸ்எஸ்கே நீ தானே வந்து இப்ப என்ன எஸ்எஸ்கே வந்து உட்காரு வா சீக்கிரம் இந்த சட்டு புட்டுன்னு வேலைய முடிச்சேன்னா, அடுத்த டோக்கனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் இவ்வளோதான். நீ செக்கு கொண்டு வந்திருக்கியா இல்லையா? ஏன் இப்படி திரு திருத்துன்னு முழிக்கிற? உன்கிட்ட பணம் இருக்கா இல்லையா முதல்ல?" அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவ கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே திரு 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 வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே முழிக்கிறது மட்டும் இல்லாம, "இல்ல சார் இந்த இடத்த நான் ரெஜிஸ்டர் பண்ணல. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்ல." அப்படி இப்படின்ற மாரி என்னென்னமோ காரணத்த சொல்லி, இப்போ எஸ்எஸ்கே இருந்துட்டு எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த பைரவிக்கு சரியான ஷாக்கு. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவி வந்துட்டு எஸ்எஸ்கே இந்த கடைசி நேரத்தில வந்து கால வாரி விடாதீங்க. தயவு செஞ்சு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுக்கு பணம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன். அதில இருக்கிற அமௌண்ட்ட விட, அதாவது அது 1 கோடினா 2 கோடியா வந்து பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதறிக்கிட்டு இருக்கா இந்த பைரவி. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அத எஸ்எஸ்கே கேட்கிறானா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பல விஷயங்கள் நடந்து போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே முடிச்சு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்து, இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பைரவி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா எல்லாமே பெர்ஃபெக்ட்டா போயிட்டு இருந்துச்சு. ஒண்ணும் இல்ல. ஒரே ஒரு சைன் போட்டு அந்த செக்க குடுத்தா ஈஸியா வேல முடிஞ்சு போயிருக்கும். ஆனா அந்த ஒரு விஷயம் நடக்காம எப்புட்றா இது சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் அப்படியே செம்ம ஸ்டைலா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சைன் போடுறது, அப்படியே பைரவியையே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது. என்ன பைரவி மேடம் நல்லா பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாணிக்கத்தோட இடத்த வாங்கிட்டேன். இந்த ஒரு சைன் போட்டா போதும் எல்லாமே முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அப்படின்ற மாரி வந்து சொல்லி சரியான ஒரு ஆப்ப வந்து பார்த்தீங்கன்னா வச்சு விட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு சம்பவமா தான் இருந்துட்டு இருக்கு. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவிய நம்ம கௌதம் வந்துட்டு இதுக்கப்புறம் வீட்டு பக்கம் வந்து சேர்ந்துறாதீங்க. உங்க பொட்டி படிக்கையெல்லாம் உங்களோட தேடி வரும். நீங்க வீட்டு பக்கம் வராதீங்க அப்படின்ற மாரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.